ஏம்மா எங்கம்மா கிளம்பிட்டீங்க?
இல்லத்த, எங்கள் அம்மா வீட்டுக்கு ரெண்டு நாள் போயிட்டு வரலான்னு.
ஆளாளுக்கு முடிவெடுத்தா வீட்டை யார் பார்த்துக்குவா?
மா.
சொன்னேன்டா, போயிட்டு ரெண்டு நாள் சீக்கிரம் வந்துடும்.
சரிங்க அத்தை.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. ம்
சம்மந்தி, வர வர உங்க பொண்ணு சரியில்லைங்க.
சமந்தி என்ன சொல்றீங்க?
ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கிறா. நம்ம வீட்டுக்கு அடக்கமான பெண்ணுன்னு தான் கல்யாணம் மூச்சு வச்சேன், இப்போ ஏன்டா பண்ணேன்னு இருக்குது.
நான் அவகிட்ட பேசிக்க நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
நான் தான் சொன்னேன்னு சொல்ல வேண்டாங்க, உங்க பொண்ணுக்கு சொல்லி புரிய வைங்க. ம்
ம் அம்மா, பெரியவங்களை எப்படி மதிக்கணும் கூட தெரியாதா? என்ன எத்து எத்து பேசிட்டு இருக்க?
அம்மா, இக்கு வச்சியெல்லாம் பேசாதீங்க. என் மாமியார் தானே உங்ககிட்ட சொன்னாங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
அவங்க மட்டும் தான் இப்படி தூண்டி விடுவாங்க. என்ன திட்டுறீங்க? ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
பையனுக்கு கல்யாணம் லவ் மேரேஜா? என்ன மாதிரி நீ ஏமாந்துடாதே, நல்ல பொண்ணா பாரு. என்னடா உன் பொண்டாட்டி குழம்பு வச்சிருக்கிறா, நல்லாவே இல்லைச்சி. இந்த காலத்து மருமக்கள்லாம் நம்ம மோசம், எது சொன்னாலும் கேட்கறது இல்லை.
இப்போ சொல்லுங்க, நான் நல்லதே பண்ணாலும் அவங்க என்னை கெட்டவளாவோ மோசமானவளாவோ பார்க்குறப்ப என் புருஷனுக்கு நான் நல்ல பொண்டாட்டியாக இருந்தால் மட்டும் போதுமா?